வணக்கம் நண்பர்களே. வெற்றி பெறணும் என்ற ஆசை நம்ம எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் வெற்றி கிடைக்கிறது என்னமோ சில பேருக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த சில பேர் ஒரு ரகசியம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அது வாழ்க்கையின் ரகசிய விதிகள். வாங்க பார்ப்போம் அது என்னென்னன்ட்டு. அதை chanakya சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்தை வெல்லணும் என்றால் முதலில் உன்னை நீ வெல்ல வேண்டும். அப்போ இந்த பத்து விதிகள் உங்களுக்கு உதவும். முதல்ல, உன் பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதே. ஆம், உன் காயம் எங்கே என்று உன் எதிரிக்கு தெரிந்தால் அதுதான் உன் மீது ஏவப்படும் அம்பின் முதல் குறி. ஆம், உன் துன்பத்தை யாரிடம் சொல்றேன்னு கவனமாயிரு. ஏனென்றால் சிலர் உன்னை ஆறுதல் சொல்வது போல் இருக்கும் அப்போதைக்கு. ஆனால் உன் பலவீனத்தை வதந்தியாக பரப்பி சந்தோஷப்படுவாங்க. நீ தோல்வி அனுபவிக்கணும்னு நினச்சி சந்தோஷமாக மகிழ்வாங்க. அதனால் அமைதியாக இரு, உழைச்சி காட்டு. அமைதிதான் உன் வலிமை. இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு, சரியான நேரத்தில் சரியானதை பேசு. உண்மையை கூட தவறான நேரத்தில் சொன்னால் அது பொய்யா மாற்றிடலாம். chanakya சொல்வார், பேச்சு வாள் மாதிரி, நாம் பயன்படுத்தும் விதத்தில்தான் பாதுகாப்பு. அதையே தவறாக பயன்படுத்தினா நமக்கே அழிவு. நேரத்தை புரிஞ்சு நடந்துக்கோ, அதுதான் உன் அறிவு. நண்பர்களே, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மூன்று, உன்னை நீ மதிச்சுக்கோ. ஆமாம், உன்னையே நீ மதிக்கலைன்னா வேற யார் உன்னைய மதிப்பாங்க? உன்னோட சுயமரியாதை உன் முதல் அடையாளம். முதல்ல நீ உன்னை பார்க்கும் பார்வைதான் இந்த உலகம் உன்னை கண்ணாடியின் பிம்பமாக பின்னாலிருந்து பார்க்கும். நான்கு, கோபத்தில் இருக்கும்போது உடனே பதில் சொல்லாத. ஆம், யாராவது உன்னை எரிச்சலடைய செய்தா அவர்களுக்கு உன் மேல் பொறாமையோ சலிப்போ அல்லது உன்னை கெட்டவனாக காட்டணுங்கிற எண்ணமோ அல்லது முட்டாளாக காட்டணுங்கிற எண்ணமோ இல்லை அவங்கள ஹீரோ மாதிரி காட்டணுங்கிற ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். நீ அந்த இடத்துல அந்த நேரத்தில் கோபத்தில் பதில் சொன்னால் அவர்களோட ஆசை நிறைவேறிடும். அதுவே நீ அமைதியாக சிரிச்சிட்டு கண்டுக்காமல் போனால் அதுதான் உன் முதல் வெற்றி. அவர்களுக்கு அது மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும். அமைதி என்பது புத்திசாலித்தனத்தின் மிக ஆழமான பதில். ஐந்து, யாராவது உன்னோட இருப்பதற்கே ஒரு காரணம் இருக்கும். ஆமாம், இங்கே யாரும் காரணம் காரியம் இல்லாமல் யார் கூடயும் பழக போகிறதில்ல.
யாரும் நம்ம வாழ்க்கையில் சும்மா வரமாட்டாங்க. ஒவ்வொருவரும் நமக்கான ஒரு பாடம் கற்பிக்கத்தான் வர்றாங்க. அந்த பாடத்தில் சிலர் நம்மை வளர்க்க வராங்க, சிலர் நம்மை விழுந்து எழுந்து ஓட கற்றுக் கொடுக்க வராங்க. இதை கண்டு நீ பயப்படாத. ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆற்றலை வளர்க்கத்தான் உதவும். அதனால் நீ துணிஞ்சு முன்னேறி செல். ஆறு, நீ எப்போதும் அமைதியாகவும் கூலாகவும் இருக்கிறது தான் உன்னோட பெரிய ஆயுதம். வெடிக்கணும் என்றால் கூட காத்திருக்கணும். அதே மாதிரி வெற்றி அடையணும் என்றால் கூட சில நேரத்தில் கூலாக மூளையை வச்சிருக்கணும். கோபம் உன் சரியான முடிவை கெடுக்கும், அமைதி சரியான முடிவை உருவாக்கும். சாணக்கியர் சொல்வார், தன் உணர்ச்சியை அடக்கும் மனிதன் யாரையும் எளிதில் வெல்ல முடியும். ஏழு, பேசுவதற்கு முன் யோசிக்கணும். ஆமாம், வார்த்தைகள் ஒரு முறை வெளியேற்று வந்தா திரும்ப அதை அள்ளி எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் தேவையில்லாமல் சில சங்கட்டமான சூழ்நிலைகள் கூட உருவாக்கும் நம்ம தப்பாக பேசியிருந்தா. அதனால் சில முக்கியமான இடங்களில் நீ பேசுவதற்கு முன்பு உன்னிடம் நீயே இந்த மூன்று கேள்வியை கேட்டுக்கொள். இது உண்மையா? இங்கு இந்த வார்த்தைகள் தேவைப்படுமா? இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்லதா, இல்லை வீண் பிரச்சனையை கொண்டு வருமா என்று உன் மனதிற்குள் நீயே யோசித்துக்கொள். அதற்கு பிறகுதான் பேசு. ஏன்னா வார்த்தைகள் ஒருவரை குணப்படுத்தவும் முடியும், காயப்படுத்தவும் முடியும். எட்டு, யாரோட பேசுறேன்னு பார்த்து பேசு. கண்களை நோக்கி பேசு, அது நம்பிக்கையின் மொழி. கண்கள் பொய்யை கூற சிரமப்படும். சாணக்கியர் சொல்வார், கண்களில் நேர்மை இருந்தா வார்த்தைகள் விவரிக்க கூட தேவையில்லை. ஆம். ஒன்பது, உன்னை ஒரு வரம்பில் கட்டுக்குள் அடக்காதே. நீ எவ்வளவு பெரியவன் என்று உனக்கு தான் தெரியும். உனக்கே அது தெரியாமல் இருக்கிறது தான் உன்னோட குறை. பிறர் சொல்லும் வார்த்தைகளில் உன்னை அடைத்து பூட்டிக் கொள்ளாதே. உன் கனவு உனக்கே உரியது. தடைகள் தாண்டி செயல்படு. தடை வந்த இடத்தில்தான் வெற்றியும் காத்து கொண்டிருக்கு. பத்து, இலக்கில்லாதவர்களோடு நட்பை குறைத்துக்கொள். ஆம், இலக்கில்லாதவன் உன் நேரத்தை சாப்பிடுவான், உன் ஆற்றலை சாப்பிடுவான்.
உன் திட்டங்களை தடம் மாற்றி விடுவான். அவனோட வாழ்க்கை வட்டமாக சுழலும். ஆனால் உன்னோட வாழ்க்கை படிக்கட்டு போல செங்குத்தான உயரமாக கூட இருக்கலாம். நீயோ அதில் உன் ஆற்றலை செலுத்தி உயரமாக ஏற வேண்டிய தூரம் இருக்குது. அதனால் முடிந்த அளவு இலக்குடன் வாழும் மக்களோடு உன் நேரத்தை செலவிடப்பார். உன் கனவுகளுக்கு உண்மையாக இரு. அதுதான் உன் வெற்றியின் ரகசியம். நண்பர்களே, வெற்றி ஒரே நாளில் வராது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நீ உன்னைய வெல்ல ஆரம்பிச்சா, சின்ன சின்னதாக நீ உன்னையே ஜெயிக்க ஆரம்பிச்சா, இந்த பிரபஞ்சமே உன் வெற்றியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நினைவு வச்சுக்கோ, அமைதி உன் உடல், அறிவு உன் கவசம், கட்டுப்பாடு உன் வாள், திட்டமிடலே உன் பாதை, முயற்சியே உன் வெற்றி. சாணக்கியர் பாணியில் சொன்னால், வெற்றி நம்மை தேடாது, நாம் தான் அதற்கான வழியை உருவாக்கி தர வேண்டும். நண்பர்களே, எங்களுடைய இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த தகவலை லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.